வணக்கம் மக்களே. நீங்கள் என்னைக்காவது நினச்சிருக்கீங்களா உங்கள் புள்ள நல்ல ஸ்கூலில் படிக்கணும், ஆனால் ஃபீஸ் தான் ரொம்ப அதிகம் அப்படின்ட்டு? அப்போது ஒருத்தர் வந்து உங்ககிட்ட இனிமேல் ப்ரைவேட் ஸ்கூலில் வந்துட்டு ஃப்ரீயாகவே படிக்கலாம், அதோட ஃபீஸை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டே கட்டும் அப்படின்னா உங்களுக்கு உடனே டவுட் வரும் இல்லையா, அது பாசிபிளானு? இதை ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம், அது எப்படி பாசிபிள் அப்படின்ட்டு. இந்த ஒரு ஆக்டுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட், ஆர்டிஇன்னு சொல்லுவாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இதுக்கான சேர்க்கைக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அது எப்படி அப்ளை பண்ணணும், யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி எல்லாமே இந்த வீடியோவில் வந்து கிளியராக சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு RTE Act அப்படின்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். RTE Act அப்படின்னா ரைட் டு எஜுகே எஜுகேஷன். இதில் மெயின் ஐடியா என்னென்னா, ஆறு வயசுலேருந்து பதினாலு வயசு வரைக்கும் உள்ள எல்லா குழந்தைகளுக்குமே இலவசம் மற்றும் கட்டாயமான கல்வி கிடைக்கணும். இந்த ஒரு சட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பாஸ் ஆச்சு, ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதாவது எந்த குழந்தையும் ஃபீஸ் இல்லாததுக்காக பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இதோட மெயின் கான்செப்ட், சரிங்களா? இப்போது தமிழ்நாட்டில் இதில் வந்து எப்படி நம்ம அட்மிஷன் போடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு அகடமிக் இயர்க்கான ஆர்டிஐ அட்மிஷன் ஓப்பனாக பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷன் டேட் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஆறுலேருந்து அக்டோபர் பதினேழு வரைக்கும். Official Website வந்து R T E dot T N schools dot gov dot in. இந்த பன்னெண்டு நாட்குள்ளே தான் பேரண்ட்ஸ் அப்ளை பண்ணணும், லேட் பண்ண முடியாது. ஸோ சீக்கிரமாக அப்ளை பண்ணிவிடுங்க, சரியா? நான் உங்களுக்கு அந்த வெப்சைட் யூஆர்எல்ல வந்து டிஸ்பிளேலையும் போடுறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் பின் பண்ணுறேன். யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்கேஜிக்கு மூணு வயசுலேருந்து ஆறு வயசு வரைக்கும் அந்த குழந்தைக்கு வயசு இருக்கணும். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வயசுக்குள்ளே இருக்கணும். பேரண்ட்ஸோட இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டு வருமானம் ஒரு ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சத்துக்குள்ளே மேக்ஸிமம் இருக்கணும். பொதுவாக rural area, low income family இல்லைன்னா சோசியலி பேக்வேர்ட் கம்யூனிட்டிஸ்லேருந்து வர்றவங்களுக்கு ப்ரையாரிட்டிஸ் கொடுக்குறதா போட்டிருக்கு. சரி, ரைட்டு. எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ள யூஆர்எல் போய்க்கோங்க, R T E dot T N schools dot gov dot in. அந்த லிங்க்குக்கு போயிட்டு அப்ளை அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி குழந்தையோட எல்லா டீட்டெயில்ஸும் ஃபில்அப் பண்ணுங்கள். ரெக்யர்டு டாக்குமெண்ட்ஸை வந்து அப்லோட் பண்ணுங்கள். எந்த மாதிரி ரெக்யர்டு டாக்குமெண்ட்ஸ்னால் birth certificate, address proof like E B bill, ration card, rental agreement அந்த மாதிரி. அப்புறம் முக்கியமாக இன்கம் ப்ரூஃப் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணி ஆகணும். மற்ற டீட்டெயில்ஸ் அதில் என்ன கேட்டிருக்கோ அதெல்லாம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்கூலோட ப்ரிஃபரன்ஸும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம் அதில், சரிங்களா? அது ரேண்டம் தான், பட் நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம் அது ஒரு ப்ரிஃபரன்ஸ்க்காக. இதில் இந்த ரூல்ஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரூல்ஸ் என்னென்னா twenty five percent seat rule. அதாவது ஆர்டிஓட ஹைலைட்டே இதுதான். ஒவ்வொரு ப்ரைவேட் ஸ்கூல்லையும் இருபத்தஞ்சு பர்சன்ட் சீட்ஸை ஆர்டிஇ கிட்ஸுக்குன்னே ரிசர்வ் பண்ணணும். அந்த குழந்தைகளோட ஃபீஸு, புக்ஸு எல்லாமே அரசாங்கம் தான் முழுசாக பே பண்ணுவாங்க. ஸோ உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல ஸ்கூலில், நல்ல ஃபெசிலிட்டி இருக்க ஸ்கூலில் வந்துட்டு எஜுகேஷன் ஃப்ரீயாக கிடைக்கும். எதுக்குன்னு த கவர்மெண்ட் ஸ்கூலில் குறை சொல்ல, கவர்மெண்ட் ஸ்கூலும் நல்லா சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஸ்கீம்னால பெனிஃபிட்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா free education, free books, uniform, மதிய உணவு, ஈக்குவல் எஜுகேஷன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா பல பல நன்மைகள் இருக்குது, சரிங்களா? இந்த ஒரு இந்த ஒரு என்ன சொல்கிறது, இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஆறுலேருந்து அக்டோபர் பதினேழு வரைக்கும் தான் நீங்கள் அந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ண முடியும். ஸோ எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு இடம் கிடைக்க நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணாதீங்க, உடனே அப்ளை பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.